தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick Maayakumar. நாரதர் கழகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்களே, இப்போதைக்கு ரீசெண்ட் டைமில் நாரதராக நம்மளா பார்க்கறது இவங்கள தான். இவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க, அதுவும் அமெரிக்காவில் இருக்கவங்க தான், அவங்க அமெரிக்கன் செலிபிரிட்டி தான். ஆனால் அமெரிக்காவோட பெருமைக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதான் நீல் Armstrong இருக்கார்ல, அவர் நிலவுக்கு போகவே இல்லை, இது நாசா நடத்துகிற நாடகம்னு ஒரு போட இவங்க போட நாசாவே அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கு. எம்மா அதெல்லாம் கிடையாதும்மா, நாங்கள் போனோமான்னு அவங்க வம்படியாக விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எது உண்மை? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். Kim Kardashian உலகமறிஞ்ச ஒரு பெரிய செலிபிரிட்டி. த கடாஷியன்ஸ் அப்படின்ற ஒரு லாங் ரன்னிங் டிவி சீரீஸுங்க. இது சார்ந்து பேசின Kim Kardashian ஒரு எபிசோட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? apollo 11 இருக்குல்ல இந்த மிஷன் 1969ல, இந்த மிஷனை பேஸ் பண்ணி ஏதோ அமெரிக்கன்ஸ் மூன் லேண்டிங்கை பண்ணதா சொல்கிறோம்ல, அதெல்லாம் ஒன்றும் நடக்கவே இல்லைப்பா, ஃபுல்லாக ஃபேக்குப்பா அப்படின்ட்டாங்க. இது இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன சொல்லிட்டாங்க, நான் சொல்கிறத சில பேர் நம்ப மாட்டீங்க பாருங்க இந்த ஆர்டிகல்ஸில் அப்படின்னு நிறைய ஆர்டிகல்ஸ் எடுத்து அவங்க காண்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆர்டிகல்ஸில் இருக்கிற ஒரு ஒரு வார்த்தைகளையும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு இப்போ நிலவில் யார் முதல்ல காலடி எடுத்து வச்சான்னு கேட்டால் நீல் Armstrong நீங்கள் சொல்லிடுவீங்க. ரெண்டாவது பர்சன் யார் தெரியுமா? ரைட்டு, பல பேர் தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன், பஸ் ஆல்ட்ரின். ஓகேவா, இதே டீமில் போனவர் தான் அவரும். பஸ் ஆல்ட்ரின் இன்டர்வியூஸில் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்களா? நிலவில் அமெரிக்கா முதல்ல போகவே இல்லை அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுதுன்ட்டு அந்த அம்மா இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ட்ரினோட பேரை சொல்லி அவர் சொன்னதா சொன்ன விஷயங்களை மேற்கோள் காமிச்சாங்களே தவிர இதுதான் ஃபேக்ட் அப்படின்னு அவங்க சைடில் யாராலும் பெருசாக சொல்லவும் முடியல, நிரூபிக்க முடியல. இந்த விஷயம் மற்றவங்க சொல்லியிருந்தா இவ்வளோ பெருசாக இருக்காதுங்க. Kim Kardashian சொல்லிட்டாங்களா, நாசா ரியாக்ட் பண்ணாமையா இருக்கும்? ரியாக்டே பண்ணிட்டாங்க. நாசாவோட ஆக்டிங் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஷான் டஃபின்னு ஒரு பர்சன் இருக்காருங்க. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அட ஆமாங்க, நம்ம நிலவுக்கு போனோம், நாம தான் முத முதல்ல போகணுமே, கிட்டத்தட்ட 6 முறை போயிருக்கோம், நீங்கள் என்ன முத முறையாக போகலன்றீங்க, 6 முறை போயிருக்கோம், அதெல்லாம் சாதாரண விஷயமா அப்படின்னு அவர் சொல்லிட்டு, உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கென்னடி ஸ்பேஸ் சென்டருக்கு வாங்க கிளம்பி வந்த பிற்பாடு உங்கள் மனசில் இருக்க பல கேள்விகளுக்கான சந்தேகங்களுக்கான பதில் எல்லாமே இங்கே உங்களுக்கு கிடைக்கும்னு அவர் கூப்பிட்டுருக்காரு. இது போல் நாசா அழைப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. யாருக்கு அழைச்சிருக்காங்க? கிம் கடாஷியன்ற ஒரே காரணத்துக்காக. ஏன்னா அவங்கள லட்சக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணுறாங்களே, அவங்க தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாசா இந்த வேலையை பண்ணியிருக்கு. இல்லை இன்னொரு வேலையும் இருக்குது உள்குத்து, நான் அதையும் சொல்கிறேன், அதுதான் ஆர்டிமிஸ்.
நாசாவோட இப்போதைய மூன் எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ரோக்ராம்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெரிய ட்ரீம் ப்ரோக்ராம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா ரொம்ப வருஷங்களுக்கு பிற்பாடு அமெரிக்கா திரும்பவும் நிலவுக்கு மனுஷங்களை அனுப்ப போகுது. இதை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் என்ன தெரியுமா சொன்னார் சமீபத்தில்? நாம் ஏற்கனவே முதல்ல நடந்த நிலவு நோக்கிற ரேஸ் இருக்குல்ல, நாம முதல்ல போகிறோமா சோவியத் யூனியன் முதல்ல போதான்னு, நம்ம தான் முதல்ல போனோம், ஜெயிச்சிட்டோம். இப்போ அடுத்தடுத்து நிறைய ரேஸ் ஆரம்பிச்சிருக்குல்ல, அதுலேயும் நாம தான் ஜெயிக்க போகிறோன்னு ட்ரம்ப் அந்தளவுக்கு ஆழமாக நம்பிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ப்ரோக்ராம் தான் இந்த ஆர்டிமிஸ். நாசா கடாஷியன் இருக்காங்களே, இவங்களை இந்த ஆர்டிமிஸ் ப்ரோக்ராமை உலகம் முழுக்க ரீச் பண்ணுறதுக்காக பயன்படுத்த போகிறாங்க. அதுக்கான ஒரு டூல் வாதம் தான் இப்போ ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு. புரியுதா? சும்மா நீங்கள் உண்மை தெரிஞ்சுங்க. இதுக்காக மட்டும் நாசா அவங்கள கூப்பிடல. அவங்கள வச்சு பார்த்தீங்களா ஆர்டிமிஸ்ன்ற அடுத்த ப்ராஜெக்ட் பெருசாக போக போகுதுன்ற ஒரு விளம்பரப்படுத்தலுக்காகவும் நாசா இந்த அட்டம்ப்டை முன்னெடுத்திருக்கு. இப்போ புரியுதா? இவங்க எப்பயுமே ஒரு கல்லை தூக்கி அடிச்சாங்கன்னா ரெண்டு டார்கெட்டில் போய் ஹிட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். அதான் அமெரிக்கா எப்பயும் பண்ணியிருக்கு. டாப் 5 கான்ஸ்பிரசி தியரிஸ் எது எதெல்லாம் இருக்குது தெரியுமா? 5 இல்லை, டாப் 500ன்னே சொல்லலாம். அதாவது நீல் Armstrong நிலவுக்கு போகவே இல்லைன்ற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூன் லேண்டிங் ஃபேக்குன்னு சொல்லிட்டு. இதை பற்றி கான்ஸ்பிரசி தியரி உலகம் முழுக்க இருக்க பாருங்க. அதில் டாப் 5 மட்டும் உங்ககிட்ட ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு டீபங்க் பண்ணுறேன், நீங்களும் ஃபுல்லாக அதை அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருவோம். இதில் மொதல் கான்ஸ்பிரசி தியரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை வச்சு ஆரம்பிக்கிறது தான். அதாவது இந்த apollo 11 மிஷன் மூலமாக 1969 அமெரிக்கன்ஸ் மொதல் மனுஷங்களாக போயிட்டு நிலவில் காலடி எடுத்து வச்சாங்களே, நீல் Armstrong, பஸ் ஆல்ட்ரின்லாம். அப்போ பதிவு பண்ணப்பட்ட காட்சி, ஓகேவா, புகைப்படம். இதை வச்சு என்ன கான்ஸ்பிரசி தியரி சொல்கிறாங்கன்னா, ஏங்க இந்த ஃபோட்டோ நீல் Armstrong எடுத்தது தான், எங்களுக்கு தெரியுது, ஓகே ரைட்டு, ஒரிஜினல் ஃபோட்டோ தான். ஆனால் சன்னு மட்டும்தான் நிலவுக்கான ஒரே ஒரு லைட் சோர்ஸு. வெளிச்சம் வரதா இருந்தால் அங்கேருந்து மட்டும்தான் வர முடியும். அப்படி ஒன்று வருதுன்னா உங்களுக்கு ஷேடோ விழும்போது பேரலாக தானே விழணும். எப்படி இந்த ஷேடோ இந்த இடத்துல 1 2 அப்படின்ற மாதிரிலாம் விழுந்துக்கிட்டு இருக்கு, புரியலையே. பூமியில் இது போலாம் இருக்காது. அப்படின்னா பூமியில் இருக்க ஏதோ ஒரு ஸ்டுடியோக்குள்ளே போயிட்டு நீங்கள் இருக்கிற லைட்டில் ஆஃப் பண்ணிட்டு ஸ்பெசிஃபிக்காக சில லைட்ஸை ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து அதை வெளியிட்டீங்களா? அப்போ அமெரிக்கா மூன் லேண்டிங்கே பண்ணலை, உலகத்தை ஏமாற்றி வச்சிருக்கீங்களா, சோவியத் யூனியன் எப்படியாச்சும் நம்ம மூன் ரேஸில் பீட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் இருக்கீங்களேப்பா அப்படின்னு மொதல் கான்ஸ்பிரசி தியரி. இதை டீபங்க் பண்ணோம் அப்படின்னா ஆக்சுவலாக புகைப்படம் எடுக்கப்பட்டது பூமியில இல்லை, நிலவில். இதுவே முதல்ல உடஞ்சிச்சா? இந்த மூனோட சர்ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதிக்கும் சூரியனோட நெருக்கம் இருக்கு பாருங்க. அதாவது எந்த அளவுக்கு சூரியன் நிலவை நோக்கி கீழே இறங்கியிருக்கு, இந்த ரேஷியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த புகைப்படம் கரெக்டாக அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படமாக இருக்கும். பூமியில நாம சூரியன் ஒரு இடத்துல இருக்கும்போது நாம பூமியில நடந்து போகும்போது விடுற நிழலுக்கும் அது தாழ்வா இருக்கும்போது விடுற நிழலுக்குமே வித்தியாசம் அவ்வளோ இருக்கு. அப்படி இருக்கும்போது ஷேடோ பேரலாக விழாதில்ல, அது உங்களுக்கே புரியல. அப்புறம் எப்படிங்க நீங்கள் சொல்லுவீங்கன்னு இந்த ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க நாசா ஆய்வாளர்கள். ஸோ முதல் விஷயம் டிபங்க் ஆயிடுச்சா? ரைட்டு. ரெண்டாவது கான்ஸ்பிரசி தியரி, இதில் என்ன சொல்கிறாங்க, ஏப்பா, நம்ம பூமியை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் ஃபீல்டு அந்தளவுக்கு இருக்குது. இதை சாதாரண மனுஷனால் சர்வை பண்ணவே முடியாது. இப்போ இருக்க டெக்னாலஜிஸை வச்சு நீங்கள் ஸ்பேஸுக்கு இதை தாண்டி போயிட்டு வரது வேற. அப்போ எப்படி பண்ணுவீங்க? அப்போ அந்த டெக்னாலஜியில் பெருசாக இருந்திருக்காதே. அப்போனா போய் தானே சொல்கிறீங்க, ஸ்டுடியோவில் ஷூட் பண்ணிட்டு நிலவுக்கு போனால் தானே சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இதில் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன தெரியுமா கேட்குறாங்க, இதை கொஞ்சம் டெக்னிக்காக அனலைஸ் பண்ணி கேட்குறாங்க. பூமியை சுற்றியும் ஜோன் ஆஃப் சார்ஜ்டு பார்ட்டிகல்ஸ், ஆக்சுவலாக இதை தான் வேன் ஆலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு ரேடியேஷன் பெல்ட்டுங்க. மனுஷன் மேலே ரேடியேஷன் பட்டால் என்னங்க ஆகும்? இதை தான் அவங்க சொல்கிறாங்க, கான்ஸ்பிரசி தியரி சொல்கிறவங்களாம். இந்த ரேடியேஷன் பெல்ட் இருக்குல்ல, இதை ஆஸ்ட்ரோனாட் ட்ராவல் பண்ணி கடந்துலாம் போகிறது வாய்ப்பே இல்லை. கடந்து போனால் உயிரோட வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்புறம் எப்படிங்க நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறீங்க மூன் லேண்டிங் ஃபேக்லாம் கிடையாது அப்படின்னு அதை கேட்குறாங்க. ஆனால் இதை ஆய்வாளர்கள் எப்படி திரும்ப டீபங்க் பண்ணுறாங்க, இந்த ஃபயர் வாக்கிங் இருக்குல்ல, அதை மனசில் வச்சுக்கோங்கப்பா அப்படின்றாங்க. இப்போது ஒரு நெருப்பு எரிய விட்டு அந்த நெருப்பு மேலே கால் வச்சு நீ சில செகண்ட் நின்னாலே உன் கால் எரிய ஆரம்பிச்சிடும். அதுவே நெருப்பை நீ லைனாக பற்ற வச்சு விட்டுரு, அது மேலே குடுகுடுன்னு ஓடு, தப்பிச்சுப்பில. இதைத்தான் சொல்கிறாங்க. நீ எந்த அளவுக்கு ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணுறியோ, வேகமாக அந்த நெருப்பு சார்ந்து நீ பயணிக்கிறியோ, அந்த அளவுக்கு நீ தப்பிச்சிக்க முடியும். அந்த ஹீட்டு ஒரே டைமில் உன் உடம்புல ஃபுல்லாக ஏறிக்கிட்டே இருக்காது, நீ மிஸ் ஆகிடலாம். சுற்றி நெருப்பு எரியுது அப்படின்னா, நடுவில் ஒரு வெற்றிடம் இருக்குது அப்படின்னா நீ அங்கே நின்னாலும் தப்பிச்சிக்க முடியும். இதே கான்செப்ட் தான் மேலேயும் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அப்போலோ 11 மிஷின் இருக்குல்ல, அந்த டைம்லேயும் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ரேடியேஷன் இருக்கிற உண்மைதான். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த அப்போலோ மிஷன் 11 இருக்குல்ல, இதை சார்ந்த பயணத்தின் போது அவ்வளோ பெருசாலாம் தேவைப்படலை அங்கே இருக்கிற நேரம்லாம் அப்படின்றதுல முடிஞ்சிருச்சு. ஸோ நெருப்பு கான்செப்டை ஃபயர் வாக்கை இப்போ மைண்டில் வச்சுங்க, உங்களுக்கே தெளிவாக புரியும்னு டீபங்க் பண்ணுறாங்க. ரெண்டு முடிஞ்சிருச்சா? மூணாவது கான்ஸ்பிரசி தியரி என்னன்னா, நீங்கள் நிலவுக்கு போகணுன்னு சொல்கிறீங்க, எல்லாம் ரைட்டு, அங்கே ஃபோட்டோ எடுத்தீங்களே, அது என்ன வானத்தில் ஒரு ஸ்டார் கூட இல்லை அப்படின்ற ஒரு இன்னொரு கேள்வியை கேட்குறாங்க. இப்போ நம்ம பூமியில் பார்ப்போல, நைட் நேரத்தில் எங்கே பார்த்தாலும் நட்சத்திர கூட்டங்களாக இருக்கும். ஆனால் அங்கே எப்படிப்பா வானத்தில் ஒன்று கூட இல்லைன்றதா அவங்களோட நியாயமான கேள்வியாக இருந்துச்சு. இது எப்படி டீபங்க் பண்ணியிருக்காங்கன்னா, ஏன்ப்பா நீ நைட்டில் பூமியிலேருந்து நட்சத்திரத்தை பார்க்கலாம், பகலில் எப்படிப்பா பார்ப்பேன் தெரியாதுல்ல. இதைத்தான் மூணுக்கும் கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டதெல்லாம் பகல் நேரமாக இருந்தால், மூணில் பகல் நேரமாக இருந்தால் எப்படி நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. ரைட்டு, இது கூட என்ன சொல்கிறாங்க, இந்த கேமராவோட ஷட்டர் ஸ்பீடு இருக்குல்ல, இது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும், அப்பச்சர் இருக்கு பாருங்க, இது ரொம்ப சின்னதாகவும், இந்த ரேஷியோவில் இருக்குது அப்படின்னா இந்த சுச்சுவேஷனில் இந்த ஃபெயிண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குல்ல, அதாவது கொஞ்சம் மங்கலாக தெரிகிற சில ஆப்ஜெக்ட்ஸ், நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது நட்சத்திரங்களை கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியும் பார்த்தீங்களா, அது போல் ஆப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம் கேப்சர் பண்ண முடியாதுங்க. ஸோ இது கூட நட்சத்திரங்கள் இல்லாமல் போனதுக்கு அந்த ஃபோட்டோ சார்ந்து காரணமாக அமைஞ்சிருக்கலான்னு இதையும் டீபங்க் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் தெரியுதுல, இது ஒரிஜினல் இமேஜுங்க, எடுத்த ஃபோட்டோ நிலவில் அப்படியே பார்க்குறீங்க. ரைட் சைடில் தெரியுதுல, அது எடிட்டட் ஒன், எடிட் பண்ணியிருக்காங்க, கான்ட்ராஸ்ட்டை ஃபுல்லாக ஏற்றி விட்ருக்காங்க.
இதில் பகல் காட்சி அப்படின்றது இதை பார்த்தா உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதை பார்த்தா கிட்டத்தட்ட இரவில் எடுத்த மாதிரி தானே இருக்குது. ஸோ இரவில் எடுத்த காட்சியில் எப்படிப்பா நட்சத்திரம் இல்லாமல் போச்சுன்றதான் பல பேர் கேட்குற கேள்வியாக மாறிடுச்சு. இந்த லைட்டை அப்படி அட்ஜஸ்ட் பண்ணதில் எவ்வளோ குழப்பம் பார்த்தீங்களா? ஓகே, நாலாவது கான்ஸ்பிரசி தியரி என்ன தெரியுமா? சரி, நிலவுக்கு போனீங்க ரைட்டு, அமெரிக்க கொடியை ஏற்றுனீங்க, சல்யூட் பண்ணீங்க, அதுவும் ரைட்டு. இந்த நிலவில் தான் காத்தே கிடையாது, அப்புறம் எப்படி கொடி பறகுது அப்படின்னு கேட்குறாங்க. இதை எப்படி ஆய்வாளர்கள் டீபங்க் பண்ணுறாங்கன்னா, எப்போ அந்த கொடி ஆக்சுவலாக பறக்கலை, அந்த கொடியோட டாப்பில் நல்லா உற்று பாருங்க அப்படின்றாங்க. ஒரு மாதிரி கம்பி போகிற மாதிரி தெரியுதா மக்களே உங்களுக்கு? இந்த கம்பியில் அந்த கொடியை அப்படி கிளர்த்தி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். சுருக்கம் இந்த அளவு விழுந்ததுக்கு காரணம், இங்கேருந்து அந்த ட்ராவலை மேற்கொண்டாங்களே நிலவை நோக்கி பயணம், கிட்டத்தட்ட 4 நாட்கள் வரைக்கும் அந்த என்ரூட் ப்ராசஸ் அப்போ அது கசங்கி இருக்கா அந்த அளவுக்கு. அதனால தான் இப்போ அந்த கம்பி நீட்டாக இருக்க விஷயத்தை நீங்கள் பார்க்க மறந்துட்டீங்க. கசங்கி ஏன் போச்சு அப்படின்ற விஷயம் தெரியாமல் ஏதோ அது பட்டுளி வீசி பறந்துக்கிட்டு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க தப்பா. அப்படின்னா அது பறக்கலை, இதுதான் இந்த ஷேப்புக்கான காரணம்னு இதையும் டீபங்க் பண்ணிட்டாங்க. இதில் ஐந்தாவது கான்ஸ்பிரசி தியரி என்ன தெரியுமா? சரி ரைட்டு, நீங்கள் உண்மையிலேயே நிலவுக்கு போயிட்டு வந்தவங்களா இருக்கீங்க அப்படின்னா எதுக்காக நீங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து நிலவுல பெருசாக ஆய்வுகளை இந்த மனுஷங்களை வச்சு நீங்கள் பண்ணல, எதுக்கு திரும்ப திரும்ப கொண்டு போகலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபேக்ட் என்னன்னா அதுக்கப்புறம் நடந்திருக்கு, ஓகேவா? அதுக்கப்புறம் மனுஷங்க போயிருக்காங்க, அதில் அமெரிக்கன்ஸ் தான் ஒட்டு மொத்தமாக கான்ட்ரிபியூஷன் சொல்லணும். ஆனால் அதுவே ஒரு 7-8 வருஷம் தான் நடந்துருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நிலவுக்கு மனுஷங்களை அனுப்பவே இல்லை. இதைத்தான் கேள்வியாக கேட்குறாங்க. அப்பயே நீங்கள் இவ்வளோ பண்ணிட்டீங்க, சாதிச்சிட்டிங்கன்னா இப்போ பண்ண வேண்டியதானே, மற்ற நாடுகள் பண்ணுறாங்களே, நீங்கள் மட்டும் இதுக்கு ட்ரையே பண்ண மாட்டீங்க, அப்போனாலும் முடியாதானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது என்ன தெரியுமா டீபங்க் பண்ணுறாங்க சயின்டிஸ்டில், அமெரிக்காவில் இருக்க பொலிட்டிஷியன்ஸு. ஏன்பா அந்த டைமில் நம்ம இந்த சோவியத் கூட காம்படிஷனில் இருந்தோம், ஸ்பேஸ் ரேஸ் சார்ந்து இந்த மூன் ரேஸ் சார்ந்து, அதனால் உடனே நம்ம போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம நாடு 1008 போர்களை சந்திச்சது, நிறைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு நம்ம நாடு தான் முன்னாடி போச்சு. பொருளாதாரம் சார்ந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு, மற்ற ப்ராஜெக்ட் சார்ந்து நம்ம ஃபுல்லாக பணத்தை செலவு பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வேறு இன்னொரு பக்கம். இது எல்லாம் சேர்த்து வச்சு தான் நாம நீண்ட கேப் எடுத்துக்கிட்டோம். இப்போ ஆர்டிமிஸ் மூலமாக திரும்ப போக போகிறோம்ல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ எங்கே ஆரம்பிச்சு எங்கே வந்து நின்றுருக்கு பார்த்தீங்களா கான்ஸ்பிரசி தியரிஸும் அதை டீபங்க் பண்ணுறதும். இந்த அமெரிக்காவில் தேசப்பற்றாளர்கள் இருப்பாங்களே, அவங்க கிட்ட யாருன்னா ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்களாம் மூணுக்கு போவே இல்லை, நீல் Armstrong நீங்கள் இறங்கவே இல்லை மூணில் போய் சொல்கிறீங்களா, அது ஃபேக் moon landing தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கோவப்படுவாங்க. ஏன் உங்களை அடிக்கிறதுக்கு அவங்க கிட்ட வந்தாலும் ஆச்சரியப்படுத்துக்கல, அவ்வளோ டென்ஷன் ஆவாங்க. இதெல்லாம் மற்றவங்களை கூட விடுங்க, நம்ம கிறிஸ்டபர் நோலன் இருக்கார்ல, உலக புகழ்பெற்ற இயக்குனர். இந்த மனுஷன் இன்டர்ஸ்டெல்லர் படத்தில் ஒரு சீனை வச்சிருப்பாருங்க இதுக்காக. மூன் லேண்டிங் ஃபேக்குன்ற மாதிரி ஒருத்தவங்க சில விஷயங்களை சொல்ல போய் அந்த ஹீரோ கடுப்பாக வருது. அவ்வளோ காட்சிகளை இவர் அங்கேருந்து செஞ்சால் எப்படி இருக்கும் பர்ஃபார்மன்ஸ் அப்படி தான் நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்போ நம்ம கூப்பர் கேரக்டர் பார்க்குற மாதிரிலாம் தெரியல, நோலன் அங்கேருந்து கடுப்பாகிற மாதிரி தான் தெரிஞ்சது. அந்த அளவுக்கு அமெரிக்காவில் இருக்கிற பெரிய பெரிய தலைகள் ரொம்ப ஆழமாக நம்புற விஷயம். ஏன்னா அமெரிக்காவோட பெருமிதமாச்சு, உலகத்திலேயே மொதல் ஒரு நாடு நிலவுக்கு போயிருக்குன்னா அது அமெரிக்கான்ற பெருமை இல்லை, அது எப்படி அவங்க விட்டு கொடுக்க ரெடியாக இருப்பாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசு ஒரே ஒரு வினதாக இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க.
1969 moon landing இருக்குல்ல, இது உண்மையிலேயே நடந்ததா? எங்க நிலவில் நடந்ததா, இல்லைனா பூமியில் இருக்க ஒரு ஸ்டுடியோவில் இது நடந்ததா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.